விஜய் இப்ப எலெக்ஷன் இப்பெல்லாம் நிக்க போறல, டைரக்டா 2026 CM தான் அப்படிங்கிறாரு.
2026
அது சரி, அது சரி. அவருடைய நோக்கம், அவருடைய தனித்து நிற்கிறா, அவர் பேசுறது வேற. அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். எங்கிட்ட கேட்டீங்கன்னா எப்படி?
நீங்க தனிப்பட்ட முறையில விஜய் அபிமானி இல்ல நீங்க.
நான் ஏற்கனவே அபிமானிகளா சொல்லல, நான் அப்படி இல்லை. ஒரு இளைஞர் பொதுவாகவே இப்ப வெற்றி 4 பேருக்கு உதவி பண்றீங்கன்னா உதவி பண்றேன், நான் உதவி ஒண்ணு இருப்பேன். இத்தனை ஊடக பெருமக்கள் இருந்தாலும் வெற்றி மாதிரி ஒரு தாராள மனசுக்காரர் இல்லை அப்படின்னு சொல்லுவான். இல்ல சொல்றேன் ஒரு பேருக்கு இல்ல, அப்படி சொல்லுவேன். இது என்னுடைய குணபலம், என்னுடைய குணத்தை சொல்றேன், என்னுடைய குணத்துல சொன்னேன். நான் தனிப்பட்ட முறையில என்னுடைய நான் அப்ப அதிலே சொல்லிருப்பேன். தனிப்பட்ட முறையில இளைஞர் புரட்சி தலைவர் மாதிரி கொடுக்க முன்வரணும்னு நினைக்கிறாரு சம்பாதித்த பணத்தை, அதை அதுக்காக பாராட்டினேன். அது கூட நீங்க போட்டு விட்டீங்க. எனக்கு அதை பற்றியே இல்லை, என்னுடைய தனி அதை பற்றி கூட சில ஸ்தலத்துல நான் போட்டேன். அதை பற்றி வைரலாகி அவர் சொல்லி நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னு. அதெல்லாம் யாரும் சொல்ல, எங்க பொதுச்செயலாளர் கேட்டாரு இந்த மாதிரி, சரி சரி அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டார். பார்த்தா உங்களை வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கட்சியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, பூரா டிவில எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, பார்த்தீங்களா அப்படின்னாரு. பார்த்தேனே அப்படின்னு. சரி சரி அப்படின்ட்டாரு. வேற ஒண்ணுமே சொல்லல அவர்.
அதிமுக இடைத்தேர்தல்
எடுங்கலாம் சொல்லல.
எம்.ஜி.ஆர் போல உதவி செய்ய நினைக்கிறது, எம்.ஜி.ஆர் போல ஆட்சிக்கு வரணுன்றாரு.
அரசியல் ரீதியா எதிர்க்கு, அரசியல் ரீதியா எதிர்க்கிறீங்க, அதுல மாற்றம் கிடையாது.
அவர் என்ன இருக்க வேண்டியதானே இல்ல. அதை அவர் நீ மரட்டும் தலைவரே, களத்துக்கு வந்து அவருடைய கொள்கை, அவருடைய இதெல்லாம் சொல்லி செயல்பாடு அதெல்லாம் சொல்லி எங்கிட்ட அண்ணா திமுகவை யார்கிட்டையும் போய் கூட்டணி பேச்சுவார்த்தை வைக்காது, எப்பவுமே இது வரைக்கும் வச்சதில்லை. அவங்க வந்து எங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு முன் வந்தாலே ஒழிய, நான் எங்க பொதுச் செயலாளரை பொறுத்தளவுக்கு எவ்வளோ அம்மா புரட்சி தலைவர் அம்மா வழியில அண்ணன் எடப்பாடியார் வந்து மிக மிக அற்புதமாக அதே வழியில இருக்கார்.
அதாவது இடைத்தேர்தல் அதிமுக பின்வாங்குறதுன்னா அதிமுக வழிநடத்த எடப்பாடிக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி பெரிய கருத்து.
நமக்கு பெரிய இருப்பனுங்கெல்லாம் என்ன பெரிய இருப்பன் கொடுத்த துறையே ஒழுங்கா பார்க்கல. பேப்பர்ல வர்றது ஒண்ணு பார்த்தீங்கன்னா, ஏங்க கூட்டுறவு வங்கியில 5 வருஷத்துக்கு லோன் கொடுக்கணும்னா எப்படி கொடுப்பாரு? அது பொதுமக்களுடைய டெபாசிட்டை வாங்கி தான் கூட்டுறவு வங்கியில இயங்குது. கல்வி உதவித்தொகை பண்ணணும்னா 5 வருஷம் வரைக்கும் நீ அவங்க உதவித்தொகை வட்டி வராது, வட்டிக்கு வட்டி போட்டு தான் தர முடியும்.
தேர்தலுக்கு முன்னாடி முடிஞ்சிடும்.
அது என்ன அடிப்படையில் சொல்லியிருக்காருன்றது எங்களுக்கு இன்னும் விவரமா அது சொல்லலை. இது மாதிரி தான் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு போவார். பெரியப்பன் சொல்றதெல்லாம் ஒரு பேச்சா எடுத்துக்கிறீங்க. அவர் சிவகங்கை மாவட்டத்திலே சரியா பண்ண சொல்லுங்க, அவர் எதுக்கு பண்ண சொல்லுங்க?
ஆனா ஒண்ணு, அப்ப நடிகர் விஜய் உங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்தால் அந்த பேச்சுவார்த்தை நடத்த தயாரா இருக்கீங்களா?
என்னங்க அது? எங்க பொதுச் செயலாட்ட கேளுங்க தம்பி, என்ன வெற்றி நீங்களும் மாறிட்டீங்களே, நீ வெற்றி.
இல்ல உங்க
அவர் எங்க அது கணிந்து வரட்டும், வந்தா நல்லது தானே. யார் வந்தாலும் சரி. திமுக கம்யூனிஸ்ட் திமுக எதிர்க்கிறவங்க எங்களை பொறுத்தளவுக்கு சொல்லிட்டோம். இன்னைக்கு அண்ணா திமுக பொறுத்தவங்க நிரந்தரமான எதிரி திமுக தான், வேற யாரும் கிடையாது.
பாஜக சேர்த்துட்டீங்க.
இப்ப சேர்த்திருக்கோம்.
அதை விட்டீங்க.
நீ அப்பப்ப சரி வர்றேன். ரொம்ப நன்றி.